Hi hello மக்களே, welcome back to Varshuvum Naanum YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து வர்ஷிக்காவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்குறோம். நீங்கள் புதுசாக மொட்டை அடிக்கிறதா இருந்ததுனாலும் நீங்கள் எந்த விதமான கன்ஃபியூஷனுமே இல்லாமல் டேரெக்டாக நம்ம ஒரு கோயிலுக்கு அங்கே பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு வந்தோம்னா மொட்டை அடிச்சுட்டு எப்படி சாமி தரிசனம் பண்ணுறது என்னங்கிறது எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம்னா அங்கே போயிட்டு அலைய வேண்டியதே இல்லை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து நம்ம எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்காக இப்போ போயிட்டுருக்குறோம். இந்த இடம் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு முடிக்காணிக்கை செலுத்தும் இடம் அந்த மாதிரி போட்டு முன்னாடியே வச்சுருப்பாங்க போர்டு. அதில் வந்து நம்ம உள்ளே போயிட்டோம்னா நம்மளுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது இது எல்லாமே வந்து இங்கேயே இது பண்ணிடுவாங்க. நான் உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது, நீங்கள் ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும், காது குத்தணும் அந்த மாதிரினா இவங்ககிட்ட என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது காது குத்துறதுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் பண்ணாரியில் வந்து காது குத்தணுன்னா அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே நான் உங்களுக்கு தர்றேன். அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிவிட்டு வந்துட்டீங்கன்னா, ஏன்னா வந்துட்டு நீங்கள் காது குத்துறதுக்கு ஆள் இல்லை அது இதுன்னு சொல்லி சிரமப்பட வேண்டியது இருக்காது. அதுக்காக நான் அவங்க டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு தர்றேன். இப்போ உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. இப்போது மொட்டை அடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுது ஆளுங்க வந்து எப்போவுமே இங்கே அவைலபிளாக தான் இருக்காங்க. நீங்கள் அப்படி காது குத்துறதா இருந்ததுன்னா நீங்கள் இந்த நான் இதில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கூட கால் பண்ணிவிட்டு ஆள் இருக்கிறாங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்துட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றீங்கன்னா தேவையில்லாமல் வந்து ஏமாற்றம் அடைஞ்சு போக வேண்டிய சுச்சுவேஷன் வராது. அதனால் அந்த கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம உள்ளே வந்து இப்போ வருஷத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அடிக்கிறதுக்காக இப்போ உள்ளே போகிறோம். உள்ளே என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஏன்னா நீங்கள் ஒரு குழந்தைக்கு மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன மாதிரியான சௌகரியம்லாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். முன்னாடி வந்து பார்த்தோம்னா நம்ம செப்பல் இது எல்லாத்தையுமே வந்து வெளியிலேயே விட்டுறணும். உள்ளே போயிட்டு பார்த்தோன்னா டோக்கன் மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. டோக்கன் வாங்குறதுக்கு பார்த்தோன்னா நம்மளுக்கு எதுவுமே அப்போ சார்ஜ் எதுவும் பண்ணல, அதாவது காசு எதுவும் வாங்கலை. ஃபஸ்ட்டு நம்ம நம்ம இது குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரோன்னா குழந்தைங்களையோ இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலுமே அவங்கள வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டதுக்கு அப்புறமா பார்த்தோன்னா நம்ம அந்த ஸ்லிப்பை வந்து நம்ம டோக்கனை வந்து நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பக்கத்துலேயே வந்து நம்ம தண்ணியெல்லாம் வந்து இருக்குது. தலையில் வந்து பார்த்தோன்னா ஃபுல்லாக ஈரம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நல்லா ஈரமாகிற மாதிரி தலையை வந்து ஃபுல்லாக நனைச்சிட்டு வந்து முன்னாடியே இங்கே அந்த மொட்டை அடிக்கிறதுக்கான இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளை உட்கார சொல்லி இது பண்ணுறாங்க. உள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோன்னா மொட்டை அடிக்கிறதா இருந்ததுன்னா இங்கே எந்த மாதிரியான சௌகரியம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். உள்ளே வந்து பார்த்தோன்னா குழந்தைங்களுக்கு மட்டுமே ஹீட்டர் வந்து பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. நார்மல் டேப்பில் வந்து பார்த்தோன்னா தண்ணி வந்துகிட்டே தான் இருக்குது. அதில் வந்து பார்த்தோன்னா பெரியவங்க எல்லாருமே தலையை வந்து ஈரம் பண்ணிக்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து தலையில் வந்து ஃபுல்லாக சொத சொதன்னு ஆகிற அளவுக்கு தண்ணியை நல்லா நனைச்சிட்டு நம்ம திருப்பி போய் உள்ளே உட்காந்துட வேண்டியதாங்க மொட்டை அடிக்கிறதுக்கு. நம்மளுக்கு வந்து சீட் நம்பர் அந்த டோக்கன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த சீட் நம்பருக்கு நம்ம போய் உட்காந்துட வேண்டியதுதான்.
பக்கத்துல
வருஷம் வந்து பார்த்தோன்னா தைரியமாக வந்து உட்காந்துட்டான். அழுதுருவாளோ என்னமோன்னு நினச்சிட்டு தான் இருந்தோம். என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம்.
குனிஞ்சுக்கோ. ஆடக்கூடாது சாமி, கம்முனு உட்காந்துக்கணும், திரும்பக்கூடாது.
ம் திரும்பாம உட்காரு. அதெல்லாம் அழகாக உட்காந்துட்டா. இந்த மாதிரி ட்ரிக்கு வந்து பார்த்தோன்னா எங்கள் அப்பா என்கிட்ட பயன்படுத்தினதுங்க. ஏன்னா என் பையன் ஊசியெல்லாம் போட்டால் அழுக மாட்டான்னு சொல்லி சின்ன வயசில் என்னைய இது பண்ணதை அதே இதை வந்து அதே ஃபார்முலாவை நான் என் வருஷுக்கும் அப்ளை பண்ணேன். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நிறைய விஷயத்தில் அவள் அவளை வந்து அதெல்லாம் நான் அதெல்லாம் சாப்பிட்ருவா, அதெல்லாம் பண்ணிடுவா, அதெல்லாம் அழுக மாட்டா அப்படி இப்படின்னு சொன்னால் அவள் இது பண்ணிக்குவாள்.
அழகா மொட்டை அடிச்சிட்டாங்களே.
அதனால் இந்த டிப்ஸும் வந்து உங்களுக்கு யாருக்காவது யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மொட்டை அடிக்கிறவங்கள பற்றி நம்ம சொல்லியே ஆகணுங்க. ஏன்னா நம்ம வந்து வெல் ட்ரைன்டு பர்சன்ஸ் தான் வந்து அவங்க எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க மொட்டை அடிக்கும்போதே தெரிஞ்சுது. ஏன்னா இதுக்கு முன்னால் தியாவோடது வந்து பார்த்தோன்னா நம்ம மொட்டை அடித்து காது குத்துறதுல அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய காயம் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப ஸ்மூத்தாக வந்து மொட்டை அடிச்சு விட்ருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர்றீங்கன்னா தைரியமாக இங்கே வந்து நம்ம மொட்டை அடிக்கிறதுக்காக நம்ம கூட்டிகிட்டு வரோன்னா நம்பி தைரியமாக உட்கார வைக்கலாம்னு நினைக்கிறேங்க. அந்தளவுக்கு ஸ்மூத்தாக எந்த விதமான காயமே இல்லாமல் அருமையாக மொட்டை அடிச்சு விட்ருந்தாங்க. இங்கே தியா வேறு இவளுக்கு மொட்டை அடிக்கிறத பார்த்துட்டு பக்கத்தில் சிரிச்சுட்டே நின்றுட்டு இருந்தா. அவளுக்கும் வந்து மொட்டை அடிச்சிடலாமா என்னன்னு சொல்லி கேட்கலாம் வாங்க. நம்ம வந்து ஒரு ஏழு மணி ஏ ஏழு மணி அந்த டைமுக்கு வந்து பார்த்தோன்னா வீட்டிலேருந்து கிளம்புனது ஒரு எட்டு மணி எட்டே காலுங்கிலேயே இங்கே கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம். அதனால் ஓரளவு கூட்டம் இல்லாமல் இருந்தது. நீங்களும் வந்து மொட்டை அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக வந்துட்டிங்கன்னா கூட்டம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்குங்க. ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கிற டைம்லலாம் கொஞ்சம் இதாக இருக்கும் இல்லையா? அதனால் குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்துடுங்க. தியா வந்து பக்கத்துலேயே நின்றுட்டு அவளை கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ஒரு வழியாக ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் மொட்டை அடித்து முடிச்சாச்சுங்க. மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறமா நான் என்ன பண்ணணுன்னா, நம்ம நம்மளுக்கு ஒரு டோக்கன் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டோக்கனை வந்து திருப்பி அவங்கக்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எடுத்த ஃபோட்டோ ஒன்று வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா இன்னொரு வாட்டி அவங்களை வந்து மொட்டை அடித்ததுக்கப்புறமா எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத ஃபோட்டோ வந்து எடுத்துடுறாங்க. எத்தனை மணிக்கு வந்து நம்ம உள்ளே அதாவது டோக்கன் போட்டிருக்கிறோம், எத்தனை மணிக்கு நம்ம வந்து மொட்டை அடிச்சிருக்கிறோங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே அதுலேயே பிரிண்ட் அவுட் வந்துடுதுங்க. அப்புறம் உள்ளேயே வந்து குளிக்கிறதுக்காக வந்து சுடுதண்ணி வர்றதுனால இங்கேயே இது பண்ணிட்டோங்க. ஏன்னா நம்ம வெளியில் நிறைய ரூம் இருக்குது குளிக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பெரியவங்க எல்லாருமே குளிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி பாத்ரூம் அந்த சௌகரியம்லாம் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து இங்கே தான் சுடுதண்ணி வருதுங்கிறதுனால இங்கேயே குளிச்சாச்சுங்க. குளித்து முடிச்சுட்டு மொட்டை அடிக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளாக பிரியப்பட்டு கொடுக்குறத எவ்வளோ வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு காயம் எதுவும் பண்ணி விடாமல் இருந்ததுனால நாங்கள் வந்து இரநூறுவா அந்த மாதிரி கொடுத்தோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து மொ ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் சூப்பராக மொட்டை அடிச்சு விட்ருந்தாங்க. நீ மொட்டை அடித்து முடிச்சதுக்கப்புறமா நேராக நீ கோயிலுக்குள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. அப்புறம் வண்டியை வந்து நம்ம இங்கே முன்னாடியே வந்து இடம் நிறையா இருந்தது. பார்க்கிங்க்கு நம்ம ரொம்ப தூரம் தள்ளி போட்டு நடந்து வர்றதுக்கு ரொம்ப ஹீ வெயில் ஜாஸ்தியாக இருந்ததுனால நம்ம அங்கேயே பக்கத்தில் வண்டியை வந்து பார்க் பண்ணிவிட்டு நேராக இன்னைக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் உள்ளே எப்படி இருக்குது என்னங்கிறது எல்லாமே சுற்றி காமிக்கிறேன் வாங்க. நீங்கள் அங்கே உள்ள கோயிலுக்குள்ளே போகிற வழியிலேயே பார்த்தோன்னா நம்மளுக்கு எல்லாமே நம்ம பூஜைக்கு தேவையான எல்லா இதுவுமே வந்து அங்கே அவங்களே வச்சுருப்பாங்க. நீங்கள் இப்படி வெளியூர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு சொன்னால், ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதா இருந்ததுன்னா நீங்கள் அப்படி இடையில வாங்க முடியலைனாலும் இங்கே வந்தாலே நம்ம வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம வந்து உள்ளே போயிட்டு நம்ம என்னென்ன என்ன மாதிரியான அறை இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே உள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாங்கள் வந்து என்னென்னா அந்த இதுக்கெல்லாம் போடுறதுக்கு உண்டான ஊதுபத்தி, கற்பூரம், அதே மாதிரி வண்டிக்கு சாமிக்கு உண்டான மாலை இதெல்லாமே வந்து வாங்கிட்டோங்க. வாங்கிட்டு நேராக உள்ளே போகும்போது பார்த்தோன்னா உள்ளேயே நெய் விளக்கு அந்த மாதிரிலாம் வந்து வச்சுருக்கிறத பார்க்க முடியுதுங்க. நம்ம அங்கேயே கூட பே பண்ணி வாங்கிக்கலாம். ஏன்னா நெய் விளக்கெல்லாம் வந்து போட்டு இது பண்ணுறதா இருந்ததுன்னா நம்ம உள்ளேயே கூட கிடைக்குது. கோயிலுக்குள்ளேயே அவங்க வச்சுட்டு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளே போய் கூட நம்ம வேணும்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்ம அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு பொதுவாக நம்ம வந்து பார்த்தோன்னா நார்மலாக அதாவது ரெண்டு மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. நம்ம தனி அனுமதிக்கு வந்து பதினஞ்சு ரூபா, இல்லை நம்ம வந்து சாமி கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் வந்து நம்ம இது பண்ணியிருக்காங்க. பொது வழியில் வந்து பார்த்தோன்னா நம்ம யார் வேணாலும் கூட்டம் இல்லாமல் இருக்கிற டைமாக இருந்ததுன்னா அதில் வந்தீங்கனாலுமே பார்த்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் தனியாக நம்ம பே பண்ணால் தான் பார்க்க முடியும். இப்போ அங்கேயுமே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு டோக்கன் வந்து நம்ம வாங்கியிருக்கிறோன்னா ஸ்பெஷல் அந்த தரிசனத்துக்கு வந்து நம்ம எத்தனை பேர் வர்றோம் என்னங்கிறத உள்ளேயே வந்து செக் பண்ணிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. எத்தனை பேர் போகிறோங்கிறத கவுண்ட் பண்ணிட்டு அவங்க ஏதோ ஸ்கேன் பண்ணிட்டு அப்புறம் அப்படி உள்ளே கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்க.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதே மாதிரி நம்ம அதுக்கு சாமி கொண்டு வந்திருந்த தேங்காய் வந்து பார்த்தோம்னா உள்ளெல்லாம் எங்கேயுமே உடைக்க மாட்டாங்க. முன்னாடியே வந்து இடம் இருக்கும், அங்கே வந்து நீங்கள் அங்கே உடச்சிக்க வேண்டியது தான். ஈடு தேங்காய் போடுற மாதிரி இருந்ததுன்னா போட்டுக்கலாம். நெய் விளக்கு ஏற்றுறது, அதே மாதிரி நம்ம உப்பு இதெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் வந்து நம்ம முன்னாடி வந்து வச்சு சாமி கும்பிட்டுக்கிறதுக்காக அங்கே முன்னால் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
இந்த
எலுமிச்சம்பழத்தை கொடுத்துரு, இதே அப்பத்தாட்டு கொடுத்துருக்காங்க. எலுமிச்சம்பழம் வேலில் குத்துறது
இது கொடுத்துட்டு நீ உப்பு ஏற, அதை ஏற ஏற
அப்படியே கொட்டி வரிசை, அப்படியே கொட்டிடு.
கொட்டி.
இப்போ சாமி ஃபுல்லாக கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தோன்னா நம்ம முன்னாலேயே மண்டபம் வந்து பெரிய ஒரு இது மாதிரி இருக்குங்க. ரெண்டு இது லென்த்தாக இருக்கும். அங்கேயே நம்ம சைடில் வேணும்னா உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டோங்க. சாப்ப வீட்டிலேருந்தே வந்து உப்புமா அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே பிரசாதம் வந்து பார்த்தோம்னா எள்ளுருண்டை அந்த மாதிரி கொடுத்தாங்க. அதுவுமே வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப செம சூப்பராக இருந்ததுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த எள்ளுருண்டையை வந்து சாப்பிட்டது திருப்பி மறுபடியும் ரெண்டாவது தடவை போய் வாங்கிடலாமான்னு இருந்தது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது.
இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு, நீ டேரெக்டாக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருந்தது. கயிறு, அதே மாதிரி பார்த்தோம்னா நம்ம காரில் தொங்க விடுற மாதிரியான பொம்மை, இது எல்லாமே வந்து அவங்க உள்ளேயே கோயிலுக்குள்ளேயே வந்து வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் வந்து போடுற மாதிரியான தண்டை, வளையல், இந்த மாதிரி வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாமே வாங்கிட்டு நம்ம டேரெக்டாக நீ வருஷத்துக்கு வந்து பார்த்தோம்னா தொப்பி வாங்கணும் இல்லையா, அதுக்காக கிளம்பலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். அது மட்டும் இல்லாமல் தியாவும் வந்து இருக்கிறதுனால டாய்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே வந்து பார்த்தோம்னா அது கடை வந்து பார்த்தோம்னா வெளியில தான் இருக்குது. அதனால அங்கே வந்து
இந்த மாதிரி
குடத்தை எப்படி வச்சிட்டீங்க பாத்தீங்களா? குடத்தை கேட்டு
வந்த உடனே இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து கடையே ஃபுல்லாக சல்லடை போட்டு சலிச்சு எடுத்துட்டாங்கன்னு சொல்லணும். அந்தளவுக்கு ஃபுல்லாகவே எல்லா பக்கமுமே எல்லாம் எனக்கு இது வேணும் அது வேணும்னு போட்டி போட்டு இது செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் வேணாம் தங்கம், வேஸ்ட்டு.
ஒரு வழியாக வருஷுக்கும் இந்த தியாக்கு இது எல்லாத்துக்குமே வந்து டாய்ஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமா டேரெக்டாக நீ வீட்டுக்கு கிளம்பிடலான்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. கிளம்பிட்டு நம்ம வர்ற வழியில் பார்த்தோன்னா நம்ம பண்ணாரி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் போய் பார்க்க வேண்டிய இடம் வந்து பார்த்தோம்னா பவானிசாகர் டேமுங்க. இப்போ அங்கே தான் நம்ம இப்போ வந்துட்ருக்கோம். bhavanishagar dam வந்து பார்த்தோன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ வந்து நம்ம எடுத்து போட்டிருப்போம். டேம் வந்து ஃபுல்லாக நிரம்பி வழிகிற டைமில் வந்து நம்ம மேலேயுமே வந்து போய் பார்த்து வீடியோ எடுத்து போட்டிருப்போம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். அதே மாதிரி நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு நேரத்தில் வந்துட்டிங்கன்னா ஈவினிங் வரைக்குமே இங்கே குழந்தைங்களோட வந்தீங்கன்னா ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா உள்ளே நிறைய வந்து பார்த்தோன்னா பார்க் இருக்குது. பார்க்கில் நிறைய குழந்தைங்க வந்து விளையாடுறதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படி என்னென்னலாம் இருக்குது என்னங்கிறது எல்லாமே நாங்கள் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி நீங்கள் இங்கே bhavanishagar dam வந்தீங்கன்னா என்னென்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ டேம்லேருந்து பிடிச்ச மீன்லாம் வந்து பார்த்தோம்னா கருவாடுகள்லாம் வந்து நிறையா வகையை வந்து வச்சு சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரோட்டோரத்தில் வந்து பார்த்தோம்னா நிறைய மீன் கடைகள் எல்லாமே இருந்ததுங்க.
எவ்வளோங்க அது பீஸு?
எது நூறு
நூறுரூவாய்ங்களா? ரெண்டு பீஸ்.
ஒரு ஒரு மீனுமே வந்து பார்த்தோம்னா நம்ம சைஸை பொறுத்து அதோட ரேட்டு வந்து வச்சு விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம எடுத்திருந்தது நல்ல பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஒரு பீஸ் வந்து நூறுரூவா அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே மீன் வந்து பார்த்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இங்கே bhavanishagar dam பார்த்திங்கன்னா ஜாஸ்தியாக வந்து நம்மளுக்கு என்னென்ன மீன் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜிலேபி, அதே மாதிரி கட்லா, ரோகு, இந்த மீன் வந்து ஜாஸ்தியாக இங்கே இந்த டேமில் வந்து நம்ம கிடைக்குதுங்க.
நீங்கள் bhavanishagar dam வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு இது வந்து பார்த்தோன்னா இங்கே தாங்க. ஏன்னா நம்மளுக்கு டேமுக்கு வந்துட்டு மீன் சாப்பிடாம போனோம்னா நல்லா இருக்காது. அதனால நம்ம மீனும் வந்து பார்த்தோம்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வந்து பார்த்தோம்னா நம்ம பிடிச்சிட்டு வந்து அவங்க இது பண்ணும்போதே வந்து பார்த்தோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத நம்ம பார்த்தோம்னாலே தெரிஞ்சிடும். நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உண்டான அந்த மீன் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. கிறிஸ்பியாக நம்மளுக்கு வந்து பார்த்தாலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தெரிஞ்சிச்சு. வாங்கிட்டு நீ டேரெக்டாக நீ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் bhavanishagar dam வந்தால் சாப்பிட்ற மீன் மட்டும் இல்லைங்க, வளர்க்குறதுக்குமே வந்து பார்த்தோம்னா இவங்கக்கிட்ட நிறையா மீன் வந்து பார்த்தோம்னா நான் சொன்னேன் இல்லையா, கட்லா, ரோகு, ஜிலேபி, அவுரி மீன் முதற்கொண்டு எல்லாமே வந்து இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு பல்காக நீங்கள் வாங்குறீங்க, ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே மீனுமே வந்து பார்த்தோம்னா வளர்த்துறதுக்கு தேவையான மீனுமே வந்து bhavanishagar dam வந்தீங்கன்னா வாங்கலாம். இந்த பவானிசாகர் டேமோட லொக்கேஷன் வந்து நான் உங்களுக்கு தர்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் விசிட் பண்ணி சாப்பிட்றதுக்கும் மீன் வாங்கலாம். அதே மாதிரி நீங்கள் வளர்க்குறதுக்குமே வந்து பார்த்தோம்னா நிறைய மீன் பண்ணை வந்து பார்த்தோம்னா இந்த bhavanishagar dam ஏரியாவில் வந்து இருக்குங்க. குட்டை அமைச்சு வளர்க்குறதுக்கோ இல்லை கிணத்துல விட்றதுக்கோ அந்த மாதிரி எந்த இதுக்குமே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்தால் மீன் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் நேரமாக வந்து வந்துட்டீங்கன்னா, அதாவது நேரத்தில் வந்து நீங்கள் பண்ணாரி போகிறதுக்காக வந்தீங்கன்னா அந்த ரோட்டில் நிறைய மான், குரங்கு இதெல்லாமே வந்து நம்ம பார்க்கலாங்க. இப்போ வந்து வெயிலில் இதாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா ரோடு சைட்லலாம் வந்து பார்த்தோம்னா வண்டியை லைட்டாக ஸ்லோ பண்ணாலும் நிறையா குரங்குகள் வந்து பார்த்தோம்னா இதாகிட்டே இருந்தது. நீங்கள் சாப்பிட்றதுக்கு வந்து எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால வந்து எதனால சொல்லி அங்கங்கே போர்டு வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சாப்பிட்றதுக்கு நம்ம கொடுக்குறோன்னா அந்த பக்கம் இருக்கிற குரங்கு எல்லாமே வந்து இந்த பக்கம் வந்து எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு ரோடு கிராஸ் பண்ணி ஓடும்போது ஏதாவது அடிபட்டு இறந்துருதுங்கிறதுனால அவங்க சாப்பிட்றதுக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்பவுமே இதாக இருந்ததுங்க. ஏன்னா நல்லா ரொம்ப வெயில்னால எல்லாமே சாப்பிடாம ரொம்ப பசியில் இதாக இருக்கிற மாதிரி இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. நீங்கள் நேரத்தில் வந்து வந்தீங்கன்னா நிறைய, அதாவது ஏழு மணி டைமுக்கெல்லாம் நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கோ இல்லை பவானிசாகரோ வரும்போது நிறைய மானு சர்வசாதாரணமாக ரோடை கிராஸ் பண்ணி போகிறத வந்து நம்ம பார்க்கலாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா Varshuvum Naanum யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் வேறு இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரதீப். நன்றி, வணக்கம்.